பாசமிகு அண்ணனும் அமெரிக்க தொழிலதிபர் கீரனூர் கே முருகபாண்டி அண்ணன் அவர்கள் இதற்கு முன்பாக ரஜினி ரசிகர் மன்ற மாவட்ட தலைவராக பயணித்து சிறப்பாக பயணித்து வந்த பாசமிகு அண்ணன் கே முருகபாண்டி அண்ணன் அவர்கள் எங்களுடைய அன்பு தலைவர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களின் வழிகாட்டுதலுடன் தன்னை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்கும் போற்றலுக்குரிய எடப்பாடி ஐயா அவர்கள் தலைமையில் நேரில் சென்று தன்னை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அடிப்படை உறுப்பினராக சேர்ந்த மகிழ்ச்சி தருணம். பாசமிகு அண்ணனுக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாசமிகு அண்ணன் கே முருகபாண்டி அண்ணன் அவர்கள் கீரனூரில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து மக்கள் மனதில் ஒரு நல்ல உள்ளம் படைத்த நல்ல ஒரு மனிதராகவும் நல்ல தலைவராகவும் இதுவரை இருந்து வந்து இப்பொழுது நமது அன்பு தலைவர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களின் வழிகாட்டுதலுடன் சிறப்பாக நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்து வரப்போகிறார் என்பதை பெருமைப்படுகிறோம். பாசமிகு அண்ணனுக்கு எங்களுடைய அன்பு தலைவர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களின் வழிகாட்டுதலோடு அனைத்து இளைஞர்களும் தொண்டர்களும் சிறப்பான உற்சாக வரவேற்பு அளித்து எங்களுடைய பாசமிகு அண்ணனின் வெற்றி பயணம் தொடர நாங்கள் கடுமையாக உழைத்து அண்ணனின் ஒவ்வொரு செயலிலும் நாங்கள் அண்ணனுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பாசமிகு அண்ணன் எங்களுடைய கழகத்திற்கு வருகை தந்தமைக்கு கோடான கோடி நன்றிகளை அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.